நான் RICHEESE marketing director Ravikumar பேசுகிறேன். இன்றைக்கி எல்லாருமே ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஷாம்பு யூஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் வந்து தலை குளிக்கிறதுக்கு அரப்பு சீக்கா யூஸ் பண்ணாங்க. ஸோ முடிக்கட்டுற தொந்தரவுலாம் பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக முடிக்கிட்டோம் அப்படின்னு ஷாம்பு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஷாம்புடைய குவாலிட்டி தெரியாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஷாம்பு நிறையா யூஸ் பண்ணி ஹேர் லாஸ் வந்து இன்றைக்கி நிறையா இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து எப்படி குவாலிட்டி பார்க்குறது? இப்போ நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறோம்னா அழுக்கெல்லாம் போகிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று அந்த ஷாம்பை வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கிறது அதிலே போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நான் நம்ம கம்பெனியுடைய ஷாம்பு சொல்கிறேன். எதுக்காக வந்து கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம உடம்பா உடம்புல வந்து இரண்டாவது கண்கள்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்சந்தலை, தொப்புள், கை நகம், கால் நகம்லாம் இரண்டாவது கண்கள்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா அங்கே என்ன அப்ளை பண்ணாலும் இன்டெப்த் கெப்பாசிட்டிங்க, உடனே உள்ளார போகிறது ஊடுருவு தன்மை ஜாஸ்தி. அப்போ உச்சந்தலையில் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிச்சிங்கன்னா என்ன ஆகும்? உள்ளார இறங்கி நரம்பு பாதிச்சோம். இது எப்படி நம்ம ஈஸியாக சொல்லலாம்னா, இப்போல்லாம் நிறைய பேர் பாருங்க லேடிஸு தலைக்கு குளிச்சதுமே எனக்கு தலைவலி இருக்குது, தலைபாரம் வருதுங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க யூஸ் பண்ணுற ஷாம்பு கெமிக்கல் ஷாம்பு. அப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து எப்படி குவாலிட்டி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்க நம்ம கம்பெனியுடைய ஷாம்பு வெட்டிவேர் ஷாம்பு. இதில் வெட்டிவேர் அலுவேரா எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு, ஓகேங்களா? ஸோ இது ஷாம்போட குவாலிட்டி எப்படி பார்க்கலாம்னா, இப்போ நம்ம குளிக்கிறதே பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் போகிறதுக்காக தானே. உங்களுக்கு ஒரு டெமோக்காக இது வந்து பீட்டாடின்னு சொல்லுவாங்க, மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும், புண்ணுக்கு போகிற டிஞ்சரு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் சொல்கிறேன், அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் விட்டுருக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து டாக்ஸின்ஸ்னு எடுத்துக்கலாம். அதாவது நம்ம அழுக்கு, தலையில் இருக்கிற அழுக்கு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து பாருங்க, இந்த டிஃப்ரென்ஸ்க்காக உங்களுக்கு நான் ரெண்டுலையுமே மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இப்போ பாருங்க, தண்ணி வந்து கலர் மாறி இருக்குது, இது டாக்ஸின்ஸ்னு அர்த்தம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற வெட்டிவேர் ஷாம்பு, இது வெட்டிவேர் ஷாம்பு யார் குளிக்கலாம்னா பிறந்த குழந்தை கூட இந்த ஷாம்பு போட்டு குளிப்பாட்டலாம் அப்படிங்கிறோம். அந்த அளவுக்கு பியூர்லி ஹெர்பலாக இருக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷாம்பே பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு ஃப்ளேவர் நாங்கள் எதுவும் மிக்ஸ் பண்ணல, எந்த ஒரு கலரிங் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, பியூர் ஒயிட்டாக இருக்கும், ஜெல்லு மெத்தேடில் இருக்கும். ஸோ அந்த வெட்டிவேர் ஷாம்பு வந்து இன்றைக்கி நம்ம டெய்லி குளிக்கிற அளவுக்கு நான் அதில் வந்து ட்ராப் விடுறேன். இது நீங்கள் ரப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகி அப்படியே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பியூர் ஒயிட் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்க்க பார்க்க இது ரெண்டு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டம்ளரில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இது பாருங்க. ஸோ இதுக்கு இதுக்கு நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இது வந்து டாக்ஸின்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிருக்கோம் பாருங்க, அப்படியே பியூர் ஒயிட் ஆயிடுச்சு.
ஓகேங்களா? அப்போ நம்ம டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகுது. இன்னொன்று இது ஹெர்பலாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைவலி, தலைபாரம் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இன்னொன்று இதில் வந்து கெரோட்டின் நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து கடைசியாக உடையும், ரெண்டு ரெண்டாக உடையும். அப்படி உடையும் போது தான் நம்ம சீவும் போது முடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லாஸ் ஆயிடுது. ஸோ இதில் அந்த கெரோட்டின் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த முடி உடையிற பிரச்சனை வராது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பொடுகு இல்லாமல் நம்ம சரி பண்ணிக்கலாம், அதே மாதிரி முடி உடையிறதை சரி பண்ணிக்கலாம். மெயின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் அப்படிங்கிறதுனால நமக்கு தலைக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த வெட்டிவேர் ஷாம்பு அந்த டெமோக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்கிற பிறகு ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிடலாம். டாக்ஸின்ஸ் ஃபுல்லாக ரிமூவ் ஆயிரும். ஓகேங்களா? குளிச்சு ஒடிச்சிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ஹேர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா என்ன சார் பஃபிங் மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பலாக கொடுக்குறோம். ஓகேங்களா? Thank you.